குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். இன்று நாம் பார்க்க இருப்பது 27 நாம யோகங்களில் இரண்டாவது நாம யோகமாக சொல்லப்படுவது பிரீத்தி நாமயோகம். இந்த பிரீத்தி நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பகவான் வலுத்தும் செவ்வாய் பகவான் பலவீனமாகவும் இருக்க வேண்டும். இந்த பிரீத்தி நாமயோகத்தில் பிறந்தவர்கள் ரங்கநாதர் வழிபாடு, இதற்கு ஸ்ரீரங்கம் தான் செல்ல வேண்டும் இல்லை, அவரவர்கள் கோயிலில் இருக்கும் பெருமாள் கோயிலில் ரங்கநாதர் இருப்பார், அவர்களை வழிபாடு பண்ணுவது, அருகில் இருக்கும் புற்று வழிபாடு, புற்று விளக்கேற்றி புற்று கோவில் விளக்கேற்றி புற்றை வலம் வருவது, இதுபோல் செய்தீர்கள் என்றால் நல்ல ஒரு யோகத்தையும் வளர்ச்சியும் தரும். அதேபோல் இந்த பிரீத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் உடன் பிறந்தவர்கள், அதாவது மூத்த சகோதரர்களோடு ஒரு பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து தொழில் செய்வது, ஒரே வீட்டில் இருப்பது இவர்களுக்கு வளர்ச்சியின்மையும் பின்னடைவையும் தரும். அதனால் அவர்கள் எப்பொழுதும் மூத்த சகோதரர்களை விட்டு கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. ஏனென்றால் அவருக்கு இறங்குமுகமாக மாறிவிடும். அதனால் இந்த பிரீத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் ரங்கநாதர் வழிபாடை மேற்கொள்ளுங்கள், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இதுபோல் நல்ல ஒரு ஜோதிட சிந்தனைகளை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வணக்கம்.
Don't forget to like and subscribe.